இப்ப இது எல்லாத்தையும் மனசுல வச்சு நாங்கள் எங்க தமிழ் மக்களுக்கு இருக்கிற இந்த முக்கியமான நில பிரச்சனை என்றது, அதாவது இந்த காணி இல்லாட்டி நிலம் அல்லது நில உரிமை என்ற வரைக்குள்ள வந்து ஒரு நாடகம் எப்பவுமே ஞாபகம் வரும். சிவா பசுபதி கமம் என்ற அந்த காணி என்ற பேரை வந்து குறிப்பிட்டிருக்கு. sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து பெரும் ஆதரவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு என்ன கதைக்க போறோம்னா, வீடுகள் இல்லாத மனிதர்கள், மனிதர்கள் இல்லாத வீடுகள். ரைட், அப்ப இப்படியான பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கப்படுகிறது. என்னன்னா, இந்த காணி தானம் என்றது. அதாவது நாங்க அன்னதானம் கேள்விப்பட்டிருக்கோம், ரத்த தானம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த காணி தானம் என்ற விஷயம் புதுசான்னு கேட்டா இல்லை, எங்களுக்கு புதிய விஷயம் இல்லை. அதாவது 1951ஆம் ஆண்டு இந்தியாவில வந்து வினோபா என்றவர் வந்து, அதாவது வந்து இந்த காந்தியின் போராட்ட வழி வந்த ஒரு நபர் வினோபா என்றவர் வந்து இந்த நிலதானம் என்ற ஒரு விஷயத்தை வந்து அங்க நிலதான இயக்கம் என்ற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சு இந்த காணிகள் இல்லாத மக்களுக்கு வந்து காணிகளை கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வேலை திட்டத்தை ஒரு ஆள் செய்திருந்தார். அதே நேரம் அப்ப அது இந்தியாவில அது எப்போ வந்து பார்த்தா நாங்க 2017ல யாழ்ப்பாணத்திலையும் இதே விஷயம் நடந்திருக்கு. கிளிநொச்சியில வந்து காவேரி கலாமன்றத்தின் ஒரு நிகழ்வில வந்து கலந்து கொண்ட ஒரு டாக்டர் வந்து மாலதி வரன் என்ற அந்த டாக்டர், அவ வந்து யாழ்ப்பாணத்துக்கு புறப்படைகள் அவரோட சேர்ந்து ஒரு ஊடகவியலாளரும் வருவதாக குறிப்பிட்டிருந்தார். அப்ப அந்த ஊடகவியலாளர் வந்து தாமதமாக வந்த காரணத்துக்காக அதை ஏன் அவர் லேட்டா வந்தவர் என்று விசாரிக்க வந்து அவர் சொன்னது வந்து இந்த பன்னங்கட்டி பகுதியில வந்து பன்னங்கட்டி கிராமத்துல வந்து அந்த மக்கள் வந்து நிலத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்டத்தை தகவலை எடுத்துக்கொண்டு வர நேரம் ஆயிட்டுதுன்னு சொல்லி கதப்பட்டு கொண்டிருக்கீங்கள. அப்ப அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிற அந்த போராட்டம் என்னன்னு கதைச்சு கொண்டிருக்கீங்கள வந்து அவர் சொல்லியிருக்கார், இந்த சிவா பசுபதி கமம் என்ற அந்த காணி என்ற பேரை வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப இந்த மாலதி வரன் என்ற அந்த டாக்டர் வந்து அந்த சிவா பசுபதி கமம் வந்து தன்னுடைய காணிதான் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து அவர்கிட்ட வந்து தகப்பனார் வந்து முன்னாள் சட்டத்தரணியாக இருந்திருக்கிறார். அப்ப அவர்தான் இந்த சிவா பசுபதி என்றவர். அப்ப அவருடைய காணியும் இந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த டாக்டர் வந்து நேரடியாக அந்த மக்களை, போராடின மக்களை வந்து சந்திச்சு அவர்களோட அவர்களோட பிரச்சனையை கலந்துரையாடி ஒரு குறுகின காலத்துக்குள்ளேயே திருப்பி அவ கொழும்புக்கு போய் கொழும்புல இருக்கிற தங்களோட சகோதரர்கள் அவைகளோட எல்லாம் கதைச்சு அந்த நிலத்தை வந்து அந்த மக்களுக்கே ஒப்படைச்சிருக்கிறார். அதாவது சாதாரண கொஞ்ச காணி இல்ல, கிட்டத்தட்ட 33 ஏக்கர் காணிகளை வந்து அந்த மக்களுக்காக அந்த டாக்டர் மாலதி வரன் என்றவர் வந்து முன்னிலையில நின்று அந்த காணியை வந்து தானமாக அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இப்படியான விஷயங்கள் வந்து இப்பவும் நடந்து கொண்டிருக்குது. நிறைய புலம்பெயர் தமிழர்கள் வந்து அவர்களோட முயற்சியில வந்து இங்க காணிகள் வந்து புதிய காணிகள் கொள்வனவு செய்தோ இல்லாட்டி அவர்களுக்கு சொந்தமான காணிகளை வந்து எடுத்து காணிகள் வீடுகள் இல்லாத மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு கொடுக்கும் செயற்பாடு நடந்து கொண்டிருக்குது. இன்னும் இது ஒரு இயக்கமாக ஒரு செயற்குழு, அதாவது அரசியல் கட்சிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் இணைந்து இந்த விடயங்கள் ஒரு இயக்கமாக இதை முன்னெடுக்க வேண்டும் என்றதும், முன்னெடுக்கும் போது இந்த தமிழ் மக்களுடைய வளர்ச்சி என்றது இன்னும் ஒரு கட்டத்துக்கு நகரும். அதே நேரம் இருக்கின்ற தமிழர்களுக்கான பிரச்சனைகளும் வந்து குறையும் என்ற ரீதியிலையும் இதை நோக்கலாம். அதே நேரம் இன்னொரு பிரச்சனை இதுல இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காணி பிரச்சனைக்கும் காணி நிலம் என்று வரைக்குள்ள அந்த சாதி பிரச்சனை வந்து தமிழ் மக்கள் மத்தியிலேயே இருக்குது. அப்ப இதையும் நாங்கள் கவனமாக கையாள வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. இந்த காணி இல்லாட்டி நிலம் அல்லது நில உரிமை என்று வரைக்குள்ள வந்து ஒரு நாடகம் எப்பவுமே ஞாபகம் வரும். அதாவது வந்து கொகேசியன் சோக் சர்க்கிள், அதாவது வெண்கட்டி வட்டம் என்ற ஒரு நாடகம். இதை வந்து எழுதியிருந்தார் வந்து பெர்டோல்ட் பிரெக்ட் என்ற ஒரு நாடகவியலாளர். இதை வந்து தமிழ்ல வந்து குழந்தைமான சண்முகலிங்கம் அவர்கள் மொழிபெயர்த்திருந்தார். அப்ப இதுன்ற கதையை பார்த்தோம்னா, இந்த யுத்தம் காரணமாக வந்து வெளியேறிய மக்கள் திருப்பி அந்த நிலத்துக்கு, தங்களோட சொந்த நிலத்துக்கு வரையணும். வரைக்குள்ள வந்து இரு தரப்புகளுக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனை வருது. ஒரு தரப்பினர் வந்து இந்த விவசாயம் செய்கிறவர்கள், அதாவது வந்து இந்த முந்திரிய பழ தோட்டங்கள் வச்சிருக்கிற விவசாய நிலத்தவர்கள், இன்னொரு பக்கம் வந்து இந்த கால்நடைகளை வளர்ப்பவர்கள். அப்ப ரெண்டு தரப்பினருக்கும் நிலம் யாருக்கு சொந்தம், இந்த நிலம் யாருக்கு சொந்தம் என்று வரைக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. அப்ப வந்து சோசலிச அரசு வந்து அங்க காணப்பட்டிருந்தது. அப்ப அந்த சோசலிச அரசு இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அந்த மக்களுக்கு இந்த பிரச்சனையை பற்றி விளங்கப்படுத்தி அந்த மக்களே அந்த பிரச்சனைக்கு தீர்வை காண வேணும்ன்றதுக்காக ஒரு நாடகம் ஒன்றை போடினோம். ஆர்காடி என்றவரை கூப்பிட்டு வந்து ஒரு நாடகம் போடினோம். அதுதான் இந்த வெண்கட்டி வட்டம் என்ற நாடகம். இந்த நாடகத்துல என்ன நடக்கும்னா, மன்னராட்சி நடந்து கொண்டிருக்கிற ஒரு நாட்டுல வந்து கலவரம் ஒன்று இடம்பெறுகிறது. அப்ப கலவரம் நடக்கல என்ன நடக்கும்னா, அந்த அரண்மனையில இருந்து அரண்மனை இளவரசன் வந்து ஒரு கை குழந்தையாக இருப்பார் வந்து. அப்ப அந்த ராணி வந்து அந்தரப்பட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறணும் என்று நினைக்கல அவளுக்கு வந்து கொஞ்சம் அந்த பொருள்கள் மீது ஆசை கூடவா இருந்ததால வந்து நகைகள், உடுப்புகள் இதுகளை எல்லாத்தையும் தன்னோட எடுத்துக்கொண்டு போகணும்னு அந்த கவனத்துல வந்து இந்த பிள்ளைய வந்து மறந்து போய் விட்டுட்டு போயிடுறா இந்த ராணி. அங்க வேலை பார்த்த ஒரு பெண் வந்து இந்த குழந்தை அழுகிறத பார்த்துட்டு அந்த அப்ப ஏற்கனவே அந்த குழந்தையை பராமரித்த ஒரு பெண் தான். அப்ப மனம் கேட்காம அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அந்த கலவரத்துக்கு மத்தியில ஓடி செல்லுகிறார். செல்லைக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த குழந்தையால வந்து அவள் நிறைய இன்னல்களை வந்து எதிர்கொள்கிறாள். அதாவது வந்து ஒரு சமூக ரீதியா வந்து இது அவளுக்கு ஒரு அவப்பேரை கொண்டு வரும். திருமணமாகாத ஒரு பெண் வந்து குழந்தையை வச்சிருக்கக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றது தெரியும். அப்படி நிறைய பிரச்சனையை தன் காதலனை இழக்கிறாள். அதே மாதிரி தன் குடும்பத்திலேயே வந்து ஒரு அடிமைத்தனப்படுறார். எல்லா துன்பங்களையும் அனுபவித்து கொண்டு அதே நேரம் ஒரு முதியவருக்கு திருமணம் செய்து வைக்கணும் அது வீட்டுல இருந்து. அப்ப அது எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு இந்த குழந்தைக்காகவே அவள் வாழுகிறாள். அந்த குழந்தையை வந்து நல்லபடியா வந்து பார்க்கணும்ன்றதுக்காண்டி வாழுகிறாள். அப்ப வாழ்ந்து கொண்டு வரைக்குள்ள வந்து அந்த பிள்ளை கொஞ்சம் வளர்ந்து வரைக்குள்ள மீண்டும் அந்த நாட்டுல வந்து பிரச்சனைகள் தீருது. தீரைக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த ராணி வந்து திருப்பி வாரா. அந்த ஆட்சியை திருப்பி பிடிக்கிறதுக்கு வரைக்குள்ள பார்த்தா அந்த இளவரசன் என்ற பேர்ல தான் வந்து அந்த ராணின்ற வந்து சொத்துக்கள் வந்து இருக்கு. அப்ப அந்த இளவரசனை தேடி இந்த ராணி வந்து வரைக்குள்ள இந்த குரூஷான்ற அந்த நபர்கிட்ட வந்து அந்த பெண்ணிட்ட வந்து இந்த குழந்தை இருக்கிறத வந்து அறிஞ்சு கொண்டு அவர் மீது வழக்கு தொடுகிறார். அதாவது வந்து என்னுடைய குழந்தையை வந்து இவா வந்து வச்சிருக்கிறா, அந்த குழந்தையை அவாட்ட இருந்து பெற்றுத்தரும்படி ஒரு வழக்கு கொண்டு நீதிமன்றத்துக்கு வருது. வரைக்குள்ள அதுல இருந்த அந்த அசடக்கன்ற நீதிபதி என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு வெண்கட்டியால வந்து ஒரு வட்டத்தை கீறி போட்டு அந்த வட்டத்துக்கு நடுவில அந்த குழந்தையை வச்சுக்கொண்டு இந்த பக்கம் வளர்ப்பு தாய், பாசம் நிறைந்த இவ்வளவு காலம் தன்னை இழந்த அந்த குழந்தையை பார்த்து வளர்ப்பு தாய் இருக்கிறாள். இங்கால வந்து சொத்துக்காக தனது குழந்தையை தேடி வந்த அந்த தாய், அதான் பெற்றெடுத்த தாய், உண்மையான தாய் வந்து இருக்கிறார். அப்படி இருக்கைகளை வந்து நீதிபதி சொல்றார் வந்து யாருக்கு குழந்தை தேவையோ இழுத்தெடுத்துக் கொள்ளுங்கோ என்று சொல்றார். அப்பேக்குள்ள வந்து அந்த குருஷான்ற அந்த வளர்ப்பு தாய்க்கு வந்து அவனை வந்து இழுத்து எடுக்கும் போது அவன் கைகள் வலிக்கும், குழந்தை கஷ்டப்படுவான், அவனுக்கு வலிக்கும்ன்றதுக்காக வந்து அவள் இழுக்க மாட்டாள். ஆனா அதே நேரம் இந்த உண்மையான தாய் வந்து என்ன செய்வான்னா, குழந்தை வந்தா காணுமன்ற இதுல இழுப்பா. இப்படியா 3 தரம் இழுக்கப்படுது அந்த குழந்தையை. இழுக்கைகளை வந்து குரோஷா அந்த பிள்ளைக்கு நோகக்கூடாதுன்றதுக்காண்டி விட்டு கொடுக்குறார். இதை பார்த்த நீதிபதி வந்து கடைசியா ஒரு தீர்ப்பு சொல்றார் வந்து, இந்த குழந்தைய உண்மையா நேசித்து உண்மையாக இந்த குழந்தைய ஒரு வளமான ஒரு மனிதராக மாற்றக்கூடிய அந்த குருஷாவுக்கு, அந்த வளர்ப்பு தாய்க்கு தான் இந்த குழந்தை சொந்தம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இந்த நாடகத்தின் மூலம் என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த குழந்தைய வந்து இந்த நிலத்தோட ஒப்பிடப்படுது. அந்த நிலம் யாருக்கு சொந்தம்னா, இந்த நிலத்தை பேணி பாதுகாத்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த உழைப்பை கொடுத்து அந்த நிலத்தை வந்து எவ்வளவு செழிப்பாக வச்சிருக்க இயலுமோ அவர்களுக்கு தான் வந்து இந்த நிலம் சொந்தமாக இருக்க வேண்டும் என்ற வந்து அந்த நாடகம் சொல்லுது.
இப்ப இது எல்லாத்தையும் மனசுல வச்சு நாங்கள் எங்களோட தமிழ் மக்களுக்கு இருக்கிற இந்த முக்கியமான நில பிரச்சனை என்றது, அதாவது வந்து நில ஆக்கிரமிப்பு சிங்கள பௌத்தம்ன்றதை தாண்டி எங்களுக்குள்ள இருக்க தமிழர்கள் வந்து ஒன்று திரண்டு இந்த தமிழ் மக்கள் எல்லாருக்குமே காணி, நிலம், வீடு என்றதை வந்து கிடைக்கக்கூடிய வகையில வந்து ஒரு இயக்கத்தை வந்து தொடங்க வேணும், இயக்க செயற்பாடுகள் வந்து நடைமுறைப்படுத்த வேணும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவில் வந்த விஷயங்கள் வந்து கூடுதலாக இந்த வீடியோவை செய்ய தூண்டினது வந்து இந்த நிலாந்தன் என்றவற்றை காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்ற கட்டுரை தான் இந்த வீடியோ வந்து செய்யறதுக்கு தூண்டினது. அந்த கட்டுரையில இருந்தும் சில விஷயங்களை எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் சமூக வலைத்தளங்கள், அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற ஃபேஸ்புக்கில் வந்து இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணி இந்த கருத்துக்களை வந்து இன்னும் மென்மேலும் எல்லார்டையும் வந்து கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு உதவியாக இருப்பீர்கள் என்று நம்பிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.